நண்பர்களுக்கு வணக்கம். ஆஹ் திரும்ப உங்களை எல்லாரையும் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நடக்கக்கூடிய அரசியலை பற்றி பேசுவதற்காக நம்ம கூட கார்த்தி அவங்க இருக்காங்க. வணக்கம்,
வணக்கம் மோகன்ஜி.
நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் எப்போதும் போல. ஆஹ் இதுக்கு முன்னாடி பல விஷயம் பேசியிருக்கோம். அதை தொடர்ந்து கடந்த இரண்டு தினங்களா நடக்கக்கூடிய விஷயத்தை பத்தி உங்கள்கிட்ட பேசலான்னு உங்க கூட இணைஞ்சிருக்கோம். முதல்ல தமிழ்நாட்டுல கருப்பு பாயிண்டோட விலை கொஞ்சம் உயர்ந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்திகள்ல வந்துட்டு இருக்கு. ஆஹ் அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, உயர்ந்த மாதிரி தெரியல, திருடு போன மாதிரி செய்திகள் எங்கேயாவது வருதான்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா வாங்கி என்னைக்குமே செய்யற பழக்கம் வந்து சில பல கட்சிகளுக்கு இங்க கிடையாது. சொல்லாம ஒரு பாக்ஸிங் போட்டு அடிதடியா எடுத்துட்டு வந்து அத பண்றதுதான் சில பல கட்சிகளோட வரலாறே இருக்கு.
அந்த விஷயத்தை தெளிவாவே கேட்டுறேன், அதுக்கு நீங்க உங்களோட முழுமையான பதிலை கொடுத்துருங்க. ஆஹ் தமிழகத்துல திரும்ப ஹிந்தி எதிர்ப்புங்கிற பேர்ல தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன்கள், இது மத்திய அரசு அலுவலகங்கள், பேங்கோட இடத்துல இருக்கக்கூடிய ஹிந்தி வார்த்தைகளை திமுகவினர் கருப்பு மையால அழிச்சிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சிரிப்பாதான் வருது, வேற என்ன பண்ண முடியும்? ஏன்னா இதே இவங்க அழைக்கிறவங்க நேற்று பார்த்திருப்போம், ஒரு பெரிய வைரல் ஒண்ணு வந்திருக்கும், அந்த பெரியார் நிலையம் சொல்லிட்டு அவங்க இப்ப யார தந்தை அப்படின்னு கூப்பிடுறாங்களோ அவரோட இதுலயே ஹிந்தி பெயர் வச்சிருக்காங்க. அதை அழிச்சாங்களா? அங்க போகல. சரி, இப்படிதான் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு இடி ரைடு நடக்குது, இடி அலுவலகம், அங்க போய் முடிஞ்சா தொட்டு பார்க்க முடிஞ்சிச்சா? அங்கேயும் தொட முடியல. சரி, அதுதான் இல்ல, இவங்க தான் பெரிய ஹிந்தி எதிர்ப்பாளர் இல்ல. நேற்றுக்கு நாராயண் திருப்பதி அவர்கள் பாஜகவோட துணைத் தலைவர் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பாரு. என்னன்னா, நீங்க அந்த நோட்ல இருக்குங்களாங்க, நம்ம காகித இது நோட்ல ஐநூறு ரூபா நூறு ரூபா நோட்ல பார்த்திருப்போம். அந்த ரூபாய் நோட்ல இருக்க இந்திய அழிங்க, அவ்வளோ பெரிய இந்திய எதிர்ப்பு போராளிகளா நீங்க இருந்தா சவாலுக்கு ரெடியான்னு சவாலே விட்டுருக்காரு. அதுக்கும் எந்த ஒரு பதிலும் திமுக தரப்புல இருந்து இல்ல. சும்மா அங்கங்க ஒரு எங்கெல்லாம் கல் இருக்கோ, இந்த நேஷனல் ஹைவே, இந்த இது ரயில்வே ஸ்டேஷனு, பஸ் ஸ்டாண்டு, அங்கெல்லாம் போய் சும்மா ஒரு கருப்பு பெயிண்ட் அடி. அதுல இன்னும் ஒரு பெரிய கூத்து என்னன்னா, சில கட்சி தலைவர்களுக்கு, அந்த கட்சியை சேர்ந்த தலைவர்களுக்கு ஹிந்தி அழிக்கிறோமா இங்கிலீஷை அழிக்கிறோமானே தெரியல. அந்த அளவுக்கு பெரிய காமெடி தான் நடந்துகிட்டு இருக்கு. ஹிந்தி அழிக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல இங்கிலீஷ் வார்த்தையை உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன அந்த காமெடி நடக்குது. இன்னொன்னு இதுல என்ன நல்லது நடந்ததுன்னா, எப்படி ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்னு இவங்க ஆரம்பிச்சப்ப பல தண்டவாளங்கள் வந்து உண்மையில வெளியில வருதோ, அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரியும் திமுக நாற்பது ஸ்கூல் நடத்துது திமுக நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஎஸ்சி, பட் எப்படி விஜய் நடத்துறாரு, திருமாவளவன் அவர்கள் நடத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உண்மைகள் வந்ததோ, அதே போல இப்ப இந்த அழிக்கிறவங்கள வீட்டுல பேர குழந்தைங்க, இந்த பொள்ளாச்சியை வந்து அழிச்சிருப்பார்ல ஒரு திமுக தலைவர், அவரோட வீட்டுல இருக்கிற குழந்தைங்க எங்க படிக்கிறாங்கிறதெல்லாம் டீட்டெயில் வெளில வர ஆரம்பிச்சிருச்சு. இது போய் சன்சைன் ஸ்கூல் நம்ம முதல்வர் அவர்களோட பொண்ணும் விளையாட்டுத்துறை அமைச்சரோட சகோதரியுமான சன்சைன் ஸ்கூல்ல என்ன மாதிரியான ஹிந்தி ப்ரொமோஷன் நடந்ததுன்னு அது, அப்புறம் நம்ம கதிரானந்த் அவர்கள் துரைமுருகனோட பையன், அப்புறம் ஏவா வேலு அவர்கள் சொல்லிட்டு திமுக முக்கிய நிர்வாகிகள் அவங்களோட பள்ளிகளை எப்படிலாம் வந்து ஹிந்தியை ப்ரொமோட் பண்றாங்க அப்படிங்கிற வீடியோ எல்லாம் பயங்கரமா வைரல் ஆகி, அதான் எப்படி உதயநிதி அவர்கள் வந்து தன் வாயால் அவர் கெட்டாரோ அதே போல திமுக ஹிந்தி எதிர்ப்புன்னு எடுத்துட்டு அவங்களோட உண்மைகள்லாம் இப்ப வெளியில வருது. பாஜக வேற லெவல்ல இப்ப அந்த ஒவ்வொரு ஆதாரத்தையும் சமூக வலைதளங்களை வந்து பகிரப்பட்டு வராங்க. இது உண்மையாலுமே வந்து மக்கள் வந்து ரசிக்காம சிரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, இந்த கருப்பு பெயிண்டை எடுத்து தூக்கிட்டு போறதெல்லாம்.
இது எப்படி பார்க்கலாம்? கிணறு தோண்ட பள்ளம் தோண்ட போய் போன கணக்கா பூதம் கிளம்புன மாதிரி ஹிந்தி எதிர்ப்பும் கிளம்பி அது திமுக பெரிய பின்னடைவு ஏற்படுத்திருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியுமா?
கண்டிப்பா அது பின்னடைவு தான் ஆகி போச்சு அவங்களுக்கு. என்ன இந்த மக்களை கேள்வி கேட்க உங்க வீட்டுல ப- பசங்க படிக்கிறாங்க இல்லைங்க, எங்க பசங்க படிக்கிறதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இது மக்களே வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுக்கு முன்னாடி அந்த இந்தி விஷயத்த பேசணும். அதை தாண்டி இப்போது எங்களுடைய தமிழகத்தின் அப்பா அவர்களுடைய பேர்ல முதலமைச்சர் மருந்தகம் அப்படின்னு ஒரு ஒரு திட்டத்தை அதை துவங்குறாங்க. இதற்கு பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை சில கருத்துக்கள் தெரிவிக்கிறார். இவங்க இந்த விஷயத்தை ஆரம்பிச்சா அண்ணாமலை எதற்கு ரியாக்ட் பண்ணணும்?
அதாவது அண்ணாமலை அவர்கள் வந்து கருத்து தெரிவிக்கல, கலாய்ச்சி தெரிவிச்சிருக்காரு. என்ன அந்த ஒரு ஒரு மீம் ஒண்ணு வந்திருக்கும், மிஸ்டர் பீன் வந்து ஒரு எக்ஸாம் வந்து எட்டி பார்த்து காப்பி அடிக்கிற மாதிரி, அந்த மாதிரி நம்ம மோடி அவர்களோட அந்த பிரதமர் மருந்தகம் இருக்குல்ல, பாரத பிரதமரோட மருந்தகத்தை அப்படியே பெயர் மாற்றி மக்கள் மருந்தகத்தை அப்படியே பெயர் மாற்றி இங்க முதல்வர் மருந்தகம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க திமுக தரப்புல ஆரம்பிச்சிருக்காங்க. இததான் அதாவது வெளிப்படையா ஆமா நாங்க ஸ்டிக்கர் தான் ஓட்டுவோம்னு சொல்லிட்டு வெளிப்படையா திமுக பண்றதை உண்மையாலுமே நம்ம பாராட்டணும். சில பேர் தான் கூச்சப்படுவாங்க காப்பி அடிக்கிறதுல. ஆமா காப்பி அடிக்கலாம், காப்பிலாம் அடிக்கல சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் கூச்சப்படுவோம். ஆனா அப்படிலாம் இல்லை, நான் காப்பி தான் அடிச்சேன், எங்களுக்கு சுயமா புத்தி கிடையாது, அதனால நாங்க வந்து யார் என்ன பண்றாங்களோ அதை காப்பி அடிச்சு எங்க பேர் நாங்க ஸ்டிக்கர் ஒட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கம் வந்து மிகவும் துணிச்சலோட இதை செய்யுது. இது இது மட்டும் கிடையாது, நம்ம பார்த்திருப்போம் எட்டு வழி சாலை அப்ப எதிர்த்தாங்க, இன்னைக்கு அதை பசுமை வழி சாலைன்ட்டாங்க. என்ன அதே மாதிரி பரந்தூர் விமான நிலையம் அப்ப எதிர்த்தாங்க, இன்னைக்கு இவங்களே அதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அதே மாதிரி நியூ எஜுகேஷன் பாலிசி எவ்வளோ தேசிய கல்விக் கொள்கைகள்ல என்னென்ன பேச்சு பேசுறாங்களோ அதெல்லாம் சைட்ல வந்து அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டே வராங்க. ஏகப்பட்ட திட்டங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டே வராங்க. அதே போல இப்போ வந்து மக்கள் மருந்தகத்தை வந்து காப்பி அடிச்சு முதல்வர் மருந்தகம் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்க முன்னாடி ஒண்ணு சொன்னீங்க, எங்க அப்பான்னு, அதுலயே ஒரு பெரிய சர்ச்சை போயிட்டு இருக்கு சமூக வலைதளங்கள்ல. அது அப்தாவா இல்ல அப்பத்தாவா அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்பெல்லிங் தமிழ்ல தாங்க. இதுலயே அவங்க பாருங்க, யோசிச்சு பாருங்க, நீங்க தான் தமிழ்ல வளர்க்குறீங்கல்ல, உம் அதுக்கு எதுக்குங்க ஏ சிபிஏன்னு போடுறீங்க?
இதுல கூட உங்களுக்கு தமிழை வளர்க்க முடியலையாங்க? நீங்க ஆரம்பிக்கிற ஒரு செயல்ல பேரை கூட உங்களால தமிழ்ல வைக்க முடியல. ஆனா நீங்க வந்து தமிழை வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் முன்னாடி வச்சா யார் நம்புவா? இன்னும் முரசொலி படிப்பாங்க, மக்கள் இருப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது வலுவான அடியா உழுவுது. இப்ப முதல்வர் மருமகன் அப்படிங்கிறதும் பெரிய சிரிப்பு பொருளா ஆகி போச்சு. முதல் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு மீம் போட்டு கலாய்ச்சதும் சரி, பாஜக சில பேர்லாம் பார்த்திருப்போம் வல்லார இது பொடியெல்லாம் வந்து முதல்வருக்கு அனுப்பியிருக்காங்க. ஒரு கலாய்ச்சி பார்த்திருப்போம். ஒரு சில பல மாவட்டத்துல தலைவர்கள்லாம் வந்து வல்லாரை கொடியை வந்து முதல்வர் அவர்களுக்கு அனுப்புறதை பார்த்திருக்கோம். ஓகே, இது ஸ்டிக்கர் அரசாங்கத்துக்கு பேர் போன அரசாங்கம். சோ அடுத்த ஒரு ஸ்டிக்கர் புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
ஏன் திடீர்னு முதல்வர்கள் தன்னை அப்பா என்று மாற்றிக்கொள்ள முயற்சிக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது எனக்கு தெரிஞ்சு யாருமே கூப்பிட மாட்டேங்கிறாங்க. எதுவுமே எதுக்குமே ஒரு அடைமொழி இல்லை. இப்ப நம்ம பார்த்திருப்போம், செல்வி ஜெயலலிதா அவர்களை வந்து அம்மாங்கிற கூப்பிட வழக்கம் வந்து தமிழகத்துல இருந்தது. ஆஹ் கருணாநிதி அவர்களை வந்து ஏதோ இவங்களே கலைஞர் கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட நிர்பந்தப்படுத்தி கூப்பிட வச்சாங்க. பட் நமக்கு ஒரு அடைமொழி இல்லையே, இது என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஒரு நல்ல யோசனை யாராவது சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி போகதான் இப்ப அவர் வந்து நம்மள அப்பா அப்படிங்கிற அழைக்கிறதுக்கு இவரே முதல்ல ஆரம்பிச்சிருக்காரு. பட் அவங்க அந்த கட்சிக்காரங்களே அப்படி கூப்பிடுவாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகம். மக்கள் நிஜமா அப்படி கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு அப்பா அப்படிங்கிறது ஸ்நானம் நம்மளுக்கே தெரியும் எவ்வளவு பெரிய முக்கியமான ஸ்நானம்னு. ஏன்னா அப்பா அப்படிங்கிறவங்க தன்னோட பிள்ளைகளை எப்படி பார்த்துப்பாங்கன்னு இப்ப அண்மையில நீங்க செய்திகள் பார்த்திருக்கலாம். தொடர்ந்து இந்த ஒரு இரண்டு மூன்று நாட்கள்ல அவ்வளோ பாலியல் வன்கொடுமைகள் நடக்குது. அத்தனை இடத்துல பாலியல் வன்கொடுமைகள், சிறுமிகளா இருக்கட்டும், ஸ்கூல்லயா இருக்கட்டும், அவ்வளோ இடத்துல நடக்குது. அதெல்லாம் இவர் ஒரு அப்பாங்கிற முறையில என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன் இவர் துறையில இருக்கிற ஒரு போலீஸ் அதிகாரி அவர்கள் பார்த்திருப்போம் வந்து ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆகி இன்னைக்கு அந்த ஒரு ஆடியோ ஒரு பெண்மணி போலீஸ் அதிகாரி அவர்கள் வந்து அந்த பேசின ஆடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. ஒரு அப்பா அப்படிங்கிறவரு இப்படிதான் ஆட்சி நடத்துவாரா, தங்களோட பிள்ளைகளை இப்படிதான் பார்த்துப்பாரா? ஸ்கூல்ல ஆரம்பிச்சு நடுரோட்ல ஆரம்பிச்சு வீட்டுல ஆரம்பிச்சு பெண்களுக்கு இது சுத்தமா பாதுகாப்பே இல்லாத மாநிலமா இருக்கு. நேற்று திருப்பூர்ல நம்ம மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலே பார்த்திருப்போம், போதையை போட்டு இளைஞர்கள் அதுவும் பார்த்திருப்போம் எந்த அளவுக்கு பொதுமக்களை வந்து தாக்கினாங்க அப்படிங்கிற. ஒரு அப்பா அவர்கள் வந்து இப்படிதான் நடந்துப்பாரா, டாஸ்மாக்லாம் திறந்து வச்சு ஒரு இளைஞர்களை சீரழிக்க பார்ப்பாங்களா அப்படின்னு மக்கள் வந்து ஒவ்வொன்னா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பாங்கிறதுக்கு அஹ் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் போன்றவர் வந்து இந்த பாலியல் வன்கொடுமை தாங்காம பெண்கள்லாம் கதறதுதான் அவர் அப்படி கூப்பிடுறாரு அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்களும் வைக்கப்பட்டு வருது.
இப்படியாக தமிழகத்தில் நடந்துட்டு இருக்கும்போது ஆஹ் இன்னொரு விஷயம் ஒண்ணு சொல்லியிருக்காங்க.
பாரதம் முழுக்க ஒரு அரசியல் நடந்துட்டு இருந்ததுன்னா தமிழகத்துல மட்டும் ஒரு வித்தியாசமான இதா இருக்கும். உதாரணத்துக்கு கேரளாவை பார்த்தோம்னா அது காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் எதிர் எதிர் பக்கம் இருப்பாங்க. ஆனா தமிழகத்துல ஒரே கூட்டணியில இருக்காங்க. திரும்பவும் காங்கிரசுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி கம்யூனிஸ்ட் சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எப்படி பார்க்க முடியும்?
ஃபர்ஸ்ட் சொன்னோமோ சிரிச்சுக்கிட்டு வேண்டியதான். நான் இவங்களுக்கு கூட்டணி அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் எதுக்கு ஏற்பட்டதுன்னா, யாரு தனியா நின்னாலும் என்ன பண்ணாலும் மோடியை தோற்கடிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு பெரிய விரக்தி. அதனாலதான் இவங்க என்ன பண்ணாங்கன்னா கூட்டணின்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. ஏன்னா யாருக்கு யாருமே ஆகாது. நீங்க சொன்ன மாதிரியே கேரளாவும் காங்கிரஸும் அங்க எதிர்வினை, அங்க கேரளால வெஸ்ட் பெங்கால்ல. ஆனா இங்க பாத்தீங்கன்னா கூட்டணி வைப்பாங்க. அப்படி அவங்களாலேயே சகிக்க முடியாம ஒரு ஒரு மட்டமான ஒரு கூட்டணி அமைச்சாங்க. அது பேரு புள்ளி வைச்ச கூட்டணி பேர்லாம் வச்சு அதுல யாரு தலைவருங்கிற போய் ஒரு பெரிய குழப்பையானுச்சு. இப்ப என்ன ஒண்ணும் இல்ல, தேசிய அளவுல சிபிஐயோட மாநாடு மதுரையில நடக்க இருக்கு. அதுக்கு ஒத்திகையா அங்க டெல்லியில ஒரு பல அங்க என்னென்ன நடைமுறைப்படுத்தணுமோ தீர்மானத்தை டெல்லியில ஒண்ணு பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, நம்ம வந்து காங்கிரஸோட இனிமே கூட்டணியில கிடையாது. ஏன்னா அவங்க பொருளாதார கொள்கையும் எதுவுமே வந்து பிஜேபிக்கு அகைன்ஸ்டா கிடையாது, ஒத்து போற மாதிரிதான் இருக்கு. பேரளவுலதான் அவங்க ஹிந்துத்துவெல்லாம் எதிர்க்கிறாங்க. ஆஹ் தொடர்ந்து பல தேர்தல் எல்லாம் தோத்துட்டு தான் வராங்க. அதனால நம்ம வந்து காங்கிரஸோட கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நீங்க காங்கிரஸோட கூட்டணி வச்சு யாருக்கு யாரு என்ன பலன்? ஆல்ரெடி அங்கேயே உங்களால காங்கிரஸுக்கும் உங்களுக்கும் ஆகல கேரளால. வெஸ்ட் பெங்கால்ல உங்களுக்கு மம்தாவே மதிக்கல கம்யூனிஸ்ட. கம்யூனிஸ்ட் வெஸ்ட் பெங்கால்ல இருக்கானே தெரியல. ஃபர்ஸ்ட் கம்யூனிஸ்ட் இந்தியா பாரதத்துல இருக்கான்னு தெரியல. அதை போக வெஸ்ட் மாங்க வெஸ்ட் பெங்கால்ல இருக்கான்னு தெரியல. அப்புறம் டெல்லியிலயும் நீங்களும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் உங்க கூட்டணி எந்த மாநிலத்திலையும் ஒன்னா சேர்ந்து பஞ்சாப்ல நடந்த எந்த தேர்தல்லையுமே ஒன்னா சேர்ந்து நீங்க கூட்டணி வைக்கல. இதுல என்ன ஒரு தனி அறிவிப்பு, காங்கிரஸும் நாங்களும் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அதான் இது ஒரு சிரிப்பா இருக்கு. என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு தெரியாம அவங்களே வந்து மோடிங்கிற ஒரு தனி மனிதனை எதிர்க்கணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு கூட்டணி ஆரம்பிச்சாங்க. அது இப்ப செல்லுபடி ஆகல, அவங்களுக்கே தெரியும் போச்சு. நம்ம தனியா இருந்தாலும் சரி ஒன்னா கூட்டணியா இருந்தாலும் சரி மோடி அவர்களை தோற்க முடியாது, பிஜேபிய என்ன பண்ணாலும் அந்த ஆலமரத்தை சாய்க்க முடியாது. அப்படிங்கறதுனால நம்ம தனியா நின்னாவது ஆல்ரெடி நோட்டா கீழே தான் இருக்கோம், அதனால எந்த பாதிப்பும் வரப்போறோம். கூட்டணி நின்னாலும் நம்ம நோட்டா கீழே தான் வரப்போறோம், கூட்டணி இல்லாட்டி நம்ம நோட்டா கீழே தான் வரப்போறோம். அந்த ஒரு மாநிலத்துல நம்ம காப்பாத்திக்கலாம். ஆல்ரெடி இங்க வந்து எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க, நீங்க என்னடா டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க, கேரளால ஒன்னா இருக்கீங்க, தமிழ்நாட்டுல வேற மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேசு பொருளா அமையுது. அட்லீஸ்ட் கேரளாவை தக்க வைக்கிறதுக்காகவாவது நம்ம இப்படி ஒரு நாடகத்தை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காங்கிரஸோட கூட்டணியில இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்யூனிஸ்ட் சிபிஐ வந்து முடிவு எடுத்திருக்கதா நான் பாக்குறேன். பட் இது ஒரு ஆச்சரியமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இது மிகுந்த நகைச்சுவை தான். ஏன்னா எந்த கூட்டணியும் எந்த கட்சியும் டெல்லியில நடந்த நீங்க தேர்தலை கூட பாத்துக்கலாம், காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் கூட்டணி கிடையாது, புள்ளி வைத்துல கூட்டணி இருக்காங்க. மம்தா அவர்கள் வந்து ஆதரவா எங்கேயா பிரச்சாரம் பண்ணாங்களா? அது கிடையாது. மம்தா அவர்கள் நான் புள்ளி வைத்த கூட்டணி தலைவராகவே சொல்லிட்டு ராகுல் காந்தி எதிர்த்து ஒரு போர்க்கொடி தூக்கியிருக்காங்க, மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. மம்தா அவர்கள் வெஸ்ட் பெங்கால சொல்லிட்டாங்க, காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் இங்க வரவே கூடாது, உங்களுக்கு ஒரு தொகுதி கூட தரமாட்டேன்னு. உத்தரப்பிரதேசல காங்கிரஸும் இதே மாயாவதி அவர்களா இருக்கட்டும், இல்ல அகிலேஷ் யாதவ் அவர்கள் பார்லமெண்ட்ல போட்டாங்க, ஆனா ஸ்டேட்ல கிடையாது. சோ எந்த மாநிலத்திலையும் இவங்க ஒன்னாவே கிடையாது. பேருக்கு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க, சரி நம்ம பலமா இருக்கிற மாதிரி நம்ம காமிச்சிக்கலான்னு மக்கள் அதை மதிக்கல. அதை உணர்ந்து ஒரு ஒரே ஒரு மாநிலத்தை காப்பாத்துறதுக்காக கம்யூனிஸ்ட் இந்த முடிவை எடுத்துக்கதான் நான் பாக்குறேன்.
இன்றைக்கு நடந்திருக்க விஷயத்தை பத்தி நம்ம பேசியிருக்கோம். இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல, ஏன்னா அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வர இருக்காரு, ஆஹ் ஈஷா யோகா மையத்துக்கு போக இருக்காரு. இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல நிறைய நிக அரசியல் நிகழ்வுகள், சமுதாய பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி பிரச்சனைகளோட உங்க கூட விவாதிக்கிறதுக்கு மீண்டும் சந்திப்போம். ஆஹ் எங்க கூட கலந்துக்கிட்டு உங்க கருத்தை தெரிவிச்சமைக்கு நன்றி.
நிச்சயமா நகைச்சுவையா தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லா இது விஷயங்களும் பாக்குறப்போ ஒரு நகைச்சுவையா இருக்கு. இன்னும் தமிழகத்துல நிறைய நகைச்சுவைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருபத்தாறு வரையும் நம்மளுக்கு என்டர்டைன்மெண்ட் இருக்கு. கண்டிப்பா விவாதிப்போம், அலசுவோம், பேசுவோம். நன்றி.
நன்றி.